திமுகவுக்கு எதிராக நான் தானே என்னதான் விஜய் கிளைம் பண்ணாலும் அது அதிமுக தான் என்பது அதிமுக இருக்கிற தலைவர்களுக்கு தெரியும்ல.
ம், ம். ஓகே.
யாருமே வந்து அவங்க அவங்க சொந்த ஓட்டு வங்கியை பராமரிக்காம இருக்கவே முடியாதுங்க ஒரு அரசியல்வாதி. அப்ப சொந்த ஓட்டு வங்கினா அவங்க அவங்க தொகுதி தான்.
ம், ம்.
மோஸ்ட்லி வந்து ரூரல் தொகுதிகள் இருக்கு.
ம், ம்.
அப்போ கண்டிப்பாக வந்து அதை பராமரிச்சிருப்பாங்க, ஃபீட்பேக் வாங்கியிருப்பாங்க.
ம், ம்.
இப்போ முனுசாமி அவர்களோ மற்றவங்களோ ஃபீட்பேக், செல்லூர் ராஜுவோ எல்லாருமே ஃபீட்பேக் வாங்கியிருப்பாங்க. இப்ப இவ்வளவுதான் இந்த ஓட்டு பாசிபிலிட்டி, இது நமக்கு வந்தா நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு கணக்கு இருக்கும்.
ம்.
உதாரணமா 10% தான்.
ம்.
10%ங்கிறது ஒரு குறைந்த ஓட்டு வங்கின்னு நம்ம சொல்ல முடியாது. என் கையில ஏற்கனவே என்னோட சொந்த ஓட்டு வங்கி இவ்வளவு இருக்கு, அப்ப இந்த 10% சேர்ந்தா எனக்கு ஜெயிக்க முடியும். இதுதானே செல்லூர் ராஜு கணக்கா இருக்க முடியும், இதுதானே முனுசாமி கணக்கா இருக்க முடியும்.
ஆமா.
அப்போ இவங்க வரலன்னு ஆன பிறகு எதுக்கு இவங்களை பத்தி கவலைப்படணும்? 10% வாங்குவாங்க, வாங்கிட்டு போட்டோம். அது நம்ம ஓட்டா இருக்கக்கூடாது. இந்த இடத்துல நம்ம ஒரு பிளாக் போடணும்.
ம்.
அவங்க வாங்குற ஓட்டு வழக்கமான திமுக அதிமுக எதிர்ப்பு ஓட்டா இருந்தா கவலையே இல்லைங்க.
நம்ம
ஏன்னா அவன் எப்போதுமே போடுவான்.
ம். போடும்.
நீங்க அவனை விஜயே வரலன்னு வைங்க, அப்பவும் இந்த 10 to 12% யாருக்கோ போடுவான்.
யாருக்கோ போடணும். ம்ஹ்ம்.
அவன் வந்து ஒண்ணு சீமானுக்கு போட்டிருப்பான், இல்ல சுயேட்சைக்கு போட்டுருவாங்க.
ம், ம்.
அவங்க வந்து எப்போதுமே எதிர்ப்பாளர்கள்.
ஆமா.
அப்படி இருந்தா நமக்கு கவலையே கிடையாதுன்னு அதிமுகவும் நினைக்குது, திமுகவும் நினைக்குது.
ம்.
வழக்கமா நமக்கு வராத ஓட்டு தானேங்க, அது யாருக்கு போனா என்ன?
ம்.